வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது அரக்கியான அம்மா கதை. ஒரு ஊரில் பெண் ஒருத்தி இருந்தாள். அவளுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தன. அவள் கணவன் வணிகத்திற்காக வெளியூர் சென்றிருந்தான். பல நாட்களுக்கு பிறகு அவனிடமிருந்து கடிதம் வந்தது. நீயும் குழந்தைகளும் இங்கு வந்து சேருங்கள், நாம் வளமாக வாழலாம் என்று அதில் எழுதியிருந்தது. தன் குழந்தைகளுடன் மாட்டு வண்டியில் ஏறினாள் அவள். வண்டியை ஓட்டிக்கொண்டு அடர்ந்த காட்டு வழியாக சென்று கொண்டிருந்தாள். ஆபத்து வரப்போவதை உணர்ந்த மாடுகள் கயிற்றை அறுத்து கொண்டு ஓட்டம் பிடித்தன. அவள் பயந்து போனாள். ஐயோ, என்ன செய்வேன் நான்? நடுக்காட்டில் குழந்தைகளுடன் சிக்கிக் கொண்டேனே. இங்கே புலி பலரையும் அடித்து கொன்றதாக கேள்விப்பட்டுள்ளேனே என்று நடுங்கினாள் அவள். அருகில் இருந்த மரத்தின் கிளையில் குழந்தைகளுடன் அமர்ந்தாள் அவள். சிறிது தூரத்தில் பயங்கரமான புலி ஒன்று வந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த அவள் அதனிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று சிந்தித்தாள். நல்ல வழி ஒன்று அவளுக்கு தோன்றியது. இரண்டு குழந்தைகளின் தொடையிலும் அழுத்தி கிள்ளினாள். இருவருமே காடே அலறும்படி அழத் தொடங்கினார்கள். குழந்தைகளே, அழாதீர்கள். நான் என்ன செய்வேன்? இப்படி நீங்கள் அடம் பிடிப்பது சிறிதும் நல்லது அல்ல. நேற்றுதான் நீங்கள் உண்பதற்கு ஆளுக்கு ஒரு புலி பிடித்து கொடுத்தேன். இன்றும் அதே போல் ஆளுக்கு ஒரு புலி வேண்டும் என்கிறீர்களே. இந்த காட்டில் புலியை நான் எங்கு தேடுவேன்? எப்படியும் இன்று மாலைக்குள் நீங்கள் சாப்பிட ஆளுக்கு ஒரு புலி தருகிறேன். அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று உரத்த குரலில் சொன்னாள். இதை கேட்ட புலி நடுங்கியது. நல்ல வேளை அருகில் செல்லாமல் இருந்தேன். இந்நேரம் நம்மை பிடித்து கொன்றிருப்பாள். இனி இங்கே இருப்பது நல்லதல்ல, எங்காவது ஓடிவிடுவோம் என்று நினைத்து ஒரே பாய்ச்சலாக அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது புலி. தன் திட்டம் வெற்றி பெற்றதை எண்ணி மகிழ்ந்தாள் அவள். பயந்து ஓடும் புலியை வழியில் சந்தித்தது நரி. காட்டுக்கு அரசே, ஏன் இப்படி அஞ்சி ஓடுகிறீர்கள்? உங்களை விட வலிமை வாய்ந்தது சிங்கம்தான். நம் காட்டில் சிங்கம் ஏதும் இல்லை. என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று கேட்டது நரி. அதற்கு புலி சொன்னது, நரியே, நம் காட்டுக்கு ஒரு அரக்கி வந்துள்ளார். இரண்டு குழந்தைகள் அவளிடம் உள்ளன. அந்த குழந்தைகள் உண்ண நாள்தோறும் ஆளுக்கொரு புலி தருகிறாளாம். இப்படி அவளே சொல்வதை என் காதால் கேட்டேன். அதனால்தான் உயிருக்கு பயந்து ஓட்டம் பிடித்தேன் என்றது புலி.
இதை கேட்ட நரியால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. புலியாரே, கேவலம் ஒரு பெண்ணிற்கு பயந்தா ஓடுகிறீர்? அவள் உங்களை ஏமாற்றியிருக்கிறாள். எங்காவது மனித குழந்தைகள் புலியை தின்னுமா? வாருங்கள், நாம் அங்கே செல்வோம். அவளையும் குழந்தைகளையும் கொன்று தின்போம் என்றது நரி. அதற்கு புலி சொன்னது, அந்த குழந்தைகளின் கத்தலை நீ கேட்டிருந்தால் இப்படி பேச மாட்டாய். அந்த அரக்கியின் குரல் இன்னும் என் காதில் கேட்கிறது. நான் அங்கு வரமாட்டேன் என்று உறுதியுடன் சொன்னது புலி. அதற்கு நரி சொன்னது, அவள் ஒரு சாதாரண பெண்தான். உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அதற்காக உங்கள் வாலையும் என் வாலையும் சேர்த்து முடிச்சு போடுவோம். பிறகு இருவரும் அங்கே சென்று பார்ப்போம். உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. நம் இருவர் பசியும் தீர்ந்துவிடும் என்றது நரி. தயக்கத்துடன் புலியும் ஒப்புக்கொண்டது. இருவர் வாலும் சேர்த்து இறுக கட்டப்பட்டன. நரி முன்னால் நடந்தது. புலி தயங்கி தயங்கி பின்னால் வந்தது. மரத்தில் இருந்த அவள் நரியும் புலியும் வருவதை பார்த்தாள். இரண்டின் வாலும் ஒன்றாக கட்டப்பட்டு இருந்தது அவளின் கண்களுக்கு தெரிந்தது. என்ன நடந்திருக்கும் என்பதை உணர்ந்தாள் அவள். அவள் உடனே கோபமான குரலில், நரியே, நான் உன்னிடம் என்ன சொன்னேன்? என் குழந்தைகள் பசியால் அழுகின்றன. ஆளுக்கு ஒரு புலி வேண்டுமென்றல்லவா சொன்னேன்? இரண்டு புலிகளை இழுத்து வருவதாக சொல்லிவிட்டு இப்பொழுது ஒரே ஒரு புலியுடன் வருகிறாயே, எங்களை ஏமாற்றவா நினைக்கிறாய்? புலியுடன் உன்னையும் கொன்று தின்கிறேன் என்று கத்தினாள். இதை கேட்ட புலி நடுங்கியது. இந்த நரிக்குதான் எவ்வளவு தந்திரம்! நம்மை ஏமாற்றி தன் வாளோடு கட்டி இழுத்து வந்திருக்கிறதே, நாம் எப்படி பிழைப்பது? ஓட்டம் பிடிப்பதுதான் ஒரே வழி என்று நினைத்தது புலி. அவ்வளவுதான், வாலில் கட்டப்பட்டு இருந்த நரியை இழுத்து கொண்டு ஓடத் தொடங்கியது. நரியோ, புலியாரே, அவள் நம்மை ஏமாற்றுவதற்காக இப்படி பேசுகிறாள், ஓடாதீர்கள் என்று கத்தியது. உடனே புலி, உன் சூழ்ச்சி எனக்கு புரிந்துவிட்டது. என்னை கொல்ல திட்டம் போட்டாய். இனி உன் பேச்சை கேட்டு நான் ஏமாற மாட்டேன் என்று வேகமாக ஓடத் தொடங்கியது புலி. வாலில் கட்டப்பட்டிருந்த நரி பாறை, மரம், முள்செடி போன்றவற்றில் மோதி படுகாயமடைந்தது. புலியோ எதை பற்றியும் சிந்திக்காமல் நரியை இழுத்து கொண்டு ஓடியது. வழியில் நரியின் வால் அறுந்து மயக்கமடைந்த நரி அங்கேயே விழுந்து இறந்தது. புலியோ எங்கோ ஓடி மறைந்து போனது. பிறகு அந்த பெண் தன் குழந்தைகளுடன் பாதுகாப்பாக கணவனின் ஊரை அடைந்தாள். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, அறிவும் தைரியமும் இருந்தால் எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்தும் நாம் தப்பிக்கலாம். அதாவது புத்திசாலியாக இருந்தால் புலியை கூட ஓட வைக்கலாம்.